அனைவருக்கும் வணக்கம். நாம் திரேதாயுக நாயகன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிரம்மரிஷி வசிஷ்டரிடத்திலே ஞானசாதனம் குறித்தான ஐயங்களை வினாக்களாக எழுப்பி அதற்கு பெற்ற ஞான உரையாடல் நூலாகிய யோக வாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டிய காரியங்கள் எண்ணற்றவையாக வைத்திருக்கிறான். சிலர் அந்த காரியங்களிலே முழு மூச்சாக ஈடுபட்டு வெற்றி காண்கிறார்கள். சிலர் குறுக்கு வழியிலே காரியங்களை சாதித்துக் கொள்ளுகிறார்கள். சிலரோ சோம்பலாக இந்த காரியம் எனக்கு சாத்தியப்படாது என்று விட்டுவிடுகிறார்கள். திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்த ஒரு திருக்குறள் இங்கே கவனிக்கத்தக்கது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பது அக்குறட்பா. கர்மவினை அது காரணமாக ஏற்படக்கூடிய நன்மை தீமை ஆகியவற்றை தெய்வத்தால் தரக்கூடியது என்று கொள்ளலாம். ஒருவேளை கர்மவினைகள் காரணமாக நமக்கு நடக்க வேண்டிய நற்கர்மங்கள் நடவாது போய்விட்டால் இடைவிடாது செய்யக்கூடிய நம்முடைய கடும் பிரயத்தனத்திற்கு சிறிதளவாவது பயன் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் கூற்றாகும். இந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய யோக வாசிஷ்டத்தின் பகுதிகளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வினைப்பயன். கர்ம வினையின் காரணமாகவே நமக்கு இந்த மானுடப் பிறவி ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். இது பற்றி வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள். அநேகர் தங்களுக்கு விளையும் வினைப்பயன்களை பூர்வ ஜென்மத்தின் பலனாக கருதி சோர்வடைகிறார்கள். இது அஞ்ஞானமே. பூர்வ ஜென்மத்திலே செய்த பிரயத்தனங்களின் பலன்களை இந்த ஜென்மத்திலே நாம் அனுபவிப்பது வாஸ்தவம்தான். ஆனால் இனி நடக்க வேண்டிய எத்தனங்களில் அதன் வேகம் தற்சமயம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு குறைந்ததே. இவ்வித வாசனை வினைப்பயன்களை தற்சமயம் செய்யக்கூடிய பிரயத்தனங்களால் ஜெயிக்கலாம். இது நம் வசத்தில் இருக்கிறது. இவ்வாறு எண்ணுவதை விட்டு நடப்பதெல்லாம் வினைப்பயன் என்று கருதி வாழ்க்கையிலே சோகமடைந்து செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யாமல் நிற்கும் மானிடர்கள் பரம மூடர்களே என்று குறிப்பிடுகிறார்.
கர்மவினை காரணமாகத்தான் எல்லாமே நடக்கும் என்று எல்லோரும் வாழாயிருந்துவிட்டால் எந்த ஒரு உலக இயக்கமும் நடவாது போய்விடும். கர்மவினை சார்ந்திருந்தால்தான் எனக்கு பொருள் கிடைக்கும், பொன் கிடைக்கும் என்றால் நான் ஏன் உழைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை ஒருவன் கொண்டு விட்டால் அதன் பிறகு இந்த உலக இயக்கம் என்பது இல்லாது போய்விடும். கர்மவினைகள் காரணமாக நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மை அல்லது தீமை ஆகியவை சற்று முன்பின்னாக கிடைக்கக்கூடும். காலதாமதமாகவோ சீக்கிரமாகவோ கூட அது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக கர்மவினை மீது பழியை போட்டுவிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் நாம் வாழா இருந்து விட்டால் இந்த உலகம் நம்மை பழிக்கும் என்று வசிஷ்டர் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆலோசித்து பார்த்தால் நம் செயல்களுக்கு காரணம் வினை பயனும் இப்பொழுது செய்யும் முயற்சியுமே. இவ்விரண்டையும் தவிர எந்த காரியத்திற்கும் அனுகூலமாகவோ பிரதிகூலமாகவோ இருப்பதற்கு வேறொரு காரணமும் இல்லை. நடக்க வேண்டிய காரியங்கள் இவ்விரண்டின் பலத்தை தழுவியே நடந்து தீர வேண்டும். எதற்கு தீவிரம் அதிகமோ அது ஜெயமடைகிறது. ஆனால் வினைப்பயன் நம் நோக்கத்திற்கு எட்டாதது. அதை நாம் எவ்விதமும் மாற்ற முடியாது. வினைப்பயன் அளவில் பட்டது, வளராது. முயற்சியோ நம்முடைய வசம் இருக்கிறது. இம்முயற்சியை யுக்தி, புத்தி, விடாமுயற்சிகளோடு செய்து வந்தால் வினைப்பயனை நசிப்பித்து காரியங்களில் ஜெயமடையலாம். நாம் காரியங்களை முயன்று செய்கிறோம். அந்த காரியங்களிலே சிலருக்கு முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைத்து விடுகிறது. சிலருக்கு பலமுறை முயன்றும் கூட வெற்றி கிடைப்பதில்லை. எப்படி முயன்று பார்த்தாலும் வெற்றி என்பது கிடைக்கவில்லை என்றால் அது கர்மவினை காரணமாக நிகழ்ந்தது என்று தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு வேறு புதிய முயற்சிகளை நோக்கி மனிதர்கள் புலம் பெயர வேண்டும். ஆனால் வினைப்பயன் காரணமாக எனக்கு எதுவுமே நடக்காது என்று விட்டுவிட்டால் அதன் பிறகு எதுவுமே நடக்காது போய்விடும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நாம் எதுவுமே செய்யாமல் வாழா இருந்து விட்டால் தெய்வமும் வாழா இருந்துவிடும் என்று சொல்லுவது வழக்கம். பக்தி, மூடபக்தி ஆகிய இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்திருந்த ஒரு சிறிய கதையை இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு சமயம் பிரளயம் போன்ற வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஒரு கிராமமே மூழ்கி கொண்டிருந்தது. அந்த கிராமத்திலே தன்னை சிறந்த பக்திமான் என்று சொல்லிக்கொண்ட ஒருவனும் இருந்தான். மெல்ல மெல்ல வெள்ளத்தின் அளவு அதிகரித்தபடியாகவே வந்தது. அந்த மனிதன் மெல்ல மெல்ல தன் வீட்டின் கூரை உச்சியிலே சென்று அமர்ந்து கொண்டான். வெள்ளம் வடிவதாக காணோம். ஒரு படகு வந்தது. அந்த படகிலே இருந்தவர்கள், வெள்ளம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, வா இந்த படகிலே ஏறிக்கொள், தப்பிக்கலாம் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் மூடர்கள், தெய்வத்தை நம்பாதவர்கள், தெய்வம் எனக்கு வழிகாட்டும், நீங்கள் செல்லுங்கள் என்று அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டான். சற்று நேரம் கழித்து மற்றும் ஒரு படகு வந்தது. அந்த படகிலே வந்தவர்களும் வா இந்த படகிலே ஏறி தப்பித்துக்கொள் என்று சொன்னார்கள். அதையும் அந்த மூடபக்திமான் ஏற்கவில்லை. மூன்றாவதாக ஒரு படகும் வந்தது. அந்த படகிலே இருந்தவர்களும் முன்பு வந்த இரண்டு படகுகளில் இருந்தவர்கள் சொல்லியதைப் போல உயிரை காப்பாற்றிக்கொள், எங்கள் படகிலே ஏறிக்கொள் என்று சொன்னார்கள். அந்த மூடன் அவர்களையும் ஏற்காமல், நீங்கள் எல்லாம் பக்தி இல்லாதவர்கள், என்னை பரந்தாமன் காப்பாற்றுவான், ஈஸ்வரன் காப்பாற்றுவான் என்று சொல்லி அவர்களையும் புறக்கணித்து விட்டான். சற்றைக்கெல்லாம் வெள்ளம் அதிகரித்து மூழ்கி அந்த மூடன் இறந்தும் போனான். இறந்துவிட்ட அந்த மூடனின் ஆன்மா யமனுடைய லோகத்திற்கு சென்றது. நீ நரகத்திற்கு செல் என்று யமன் கட்டளையிட்டான். நான் சிறந்த பக்திமானாயிற்றே, நான் ஏன் செல்ல வேண்டும்? நான் இறைவனை நம்பியிருந்தேன், இறைவன் என்னை காப்பாற்றாமல் போய்விட்டான் என்று இறைவன் மீது பழியை போட்டான் அந்த மூடபக்திமான். அதற்கு யமதர்மன் பதில் சொன்னான். இறைவன் உன்னை காப்பாற்றுவதற்கு 3 முறை முயன்றார். 3 படகுகளை உனக்காக அனுப்பி வைத்தார். அவற்றையெல்லாம் நீ புறக்கணித்து விட்டாய். அது காரணமாகவே நீ இறந்து இப்போது இந்த யமலோகத்திலே வந்து நிற்கிறாய் என்று சொன்னதாக அந்த கதை முடிகிறது. இதன் பொருள் யாதென்றால், எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் வெற்று கூப்பாடு போட்டுக்கொண்டு இறைவன் என்னை காப்பாற்ற வருவான் என்று கைகளை கட்டியபடியாக இருந்துவிட்டால் யாதொரு காரியமும் நடவாது. பள்ளத்திலே இருப்பவன் உயரத்திலே இருப்பவனுக்கு கை கொடுத்தால்தான் உயரத்திலே இருப்பவன் தன் கையை கொடுத்து அவனை மேலே ஏற்றிவிட முடியும். பள்ளத்திலே கிடப்பவன் கைகளை கட்டிக்கொண்டு என்னை மேலே தூக்கு என்று சொன்னால் உயரத்திலே இருப்பவனால் எதுவுமே செய்ய முடியாது. இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு யாதொரு காரியத்தையும் செய்யாமல் நாம் இருந்துவிட்டால் இறைவனும் நம்மை பற்றி சிந்திக்காமல் இருந்து விடுவார்.
கர்மவினை குறித்தான மனிதர்களின் எண்ணங்களும் இப்படித்தான் இருக்கின்றன. எனக்கு வாய்த்ததெல்லாம் கர்மவினை காரணமாக ஏற்பட்டது, எனவே நான் எதையும் செய்ய மாட்டேன், கர்மவினைப்படி எல்லாம் நடக்கட்டும் என்று இருந்துவிட்டால் அவனால் எந்த காரியத்திலும் ஈடுபட்டு வெற்றி காண முடியாது. இந்த கருத்துக்களைத்தான் வசிஷ்டர் இங்கே ஸ்ரீராமனுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். பெரும்பாலும் ஜனங்கள் தங்களுக்கு விளைவதெல்லாம் தெய்வ செயலாக கருதி செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் மதிகட்டு போயிருக்கிறார்கள். அதாவது வினைப்பயன்களே தெய்வ செயலாக கூறப்படுகின்றன. ஆனால் இந்த வினைப்பயன்களோ நம்முடைய பூர்வ பிரயத்தனங்கள். ஆகையால் நமது தேகம் ஒரு பூர்வ பிரத்யக்ஷ வினைகளின் போர்க்களமாயிருந்து அப்போரின் முடிவே நமது வாழ்வாக ஏற்படுகிறது. நமக்கு வேண்டியவைகளை தேடிக்கொள்ள நம் பிரயத்தனத்தால் முடியுமே தவிர வேறொன்றினாலும் முடியாது. தீவிர முயற்சியே தெய்வம். இதையே ஒவ்வொருவரும் ஆசிரயிக்க வேண்டும். நமது முயற்சி இல்லாமல் ஒரு காரியமும் சித்தி பெறாது. நம் புத்திக்கு புலப்படாமல் தெய்வம் எங்கிருந்தோ நம் செயல்களுக்கு பலனை அளிப்பதாக எண்ணுவது மூடத்தனம். இதைவிட அஞ்ஞானம் வேறு ஏதுமில்லை. நம்மால் செய்யப்படும் காரியங்கள் எல்லாம் நம் இந்திரியங்களால் செய்யப்பட வேண்டும். இந்திரியங்கள் மனத்தால் ஏவப்படுகின்றன. மனது புத்தியின் அசைவு. நாம் அனுபவிப்பதெல்லாம் கிரியைகளின் பலனே. ஆகையால் புத்தியின் அசைவுதான் பலன் ரூபமாக அனுபவிக்கப்படுகிறது. நியதி இப்படி இருக்க தெய்வத்தால் நடைபெற வேண்டியது என்ன இருக்கிறது? மேலும் நாம் பிரபஞ்சத்தில் அடைவதெல்லாம் இங்கே சொல்லப்படும் மார்க்கத்தில் ஒன்றை தழுவியே அடையப்பட வேண்டும். அதாவது சாஸ்திரங்களை அறிந்து ஆராய்ச்சி செய்து சித்தி அடைவது, குருமுகமாக உபதேசமடைந்து தெரிய வேண்டியவைகளை தெரிந்து கொண்டு சித்தி அடைவது. இதுவும் இல்லாவிட்டால் தன் சொந்த ஞானத்தாலோ பிரயத்தனத்தாலோ சித்தி அடைவது. இந்த மூன்று மார்க்கங்களில் எதை அனுசரித்தாலும் நம் முயற்சிதான் தேவையாக இருக்கிறதே தவிர தெய்வத்தால் கொடுக்கப்பட்டு நாம் அடைவது ஒன்றுமில்லை. இந்த கருத்துக்கள் சாமானியர்கள் முதல் யோகசாதனம் பழகக்கூடியவர்கள் வரை யாவருக்கும் பொருந்தக்கூடியவையே. இந்த மூன்று விதிகளை அடிப்படையாக கொண்டு ஒருவன் வெற்றியாளன் ஆக முடியும். கர்மவினைகள் காரணமாக நாம் மனித பிறவியை எடுத்திருக்கிறோம் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையிலே இப்படி எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியிலே நமக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றன. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முந்தைய கர்ம வினைகளை அனுபவித்து தொலைத்தும் புதிதாக எந்த ஒரு கர்ம வினையை ஏற்றுக்கொள்ளாமலும் எச்சரிக்கையோடு பயணப்பட்டு நூல்களை கற்று சாஸ்திரங்களிலே சொல்லி இருக்கக்கூடியவற்றையெல்லாம் முழுமையாக அலசி ஆராய்ந்து பார்த்து சித்தியை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த பயணத்திற்கு தக்க குருமார்களை அணுகி அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதலை பெற்று ஞானோபதேசத்தை பெற்று நமக்கு ஏற்பட்டிருந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொண்டு சித்தியை நோக்கி பயணிக்க வேண்டும். கர்மவினைகள் காரணமாக துன்பத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய சீடனை உத்தம சத்குருமார்கள் தேற்றி சரியான பாதையிலே அவனை பயணிக்க வைக்கிறார்கள். சத்குருமார்களை சரணடைந்தவர்களுக்கு கர்மவினைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான மார்க்கம் காட்டிக் கொடுக்கப்படுகிறது. எத்தனை மார்க்கங்கள் காட்டிக் கொடுக்கப்பட்டாலும் நாம் நம்முடைய சொந்த அறிவை கொண்டு முயன்றுதான் அதிலிருந்து மீண்டு வர முடியும். பொதுவாக நம் மக்களிடத்திலே ஒரு கருத்து இருக்கிறது. நான் ஒரு மகானை சென்று சந்திப்பேன், அந்த மகான் தான் திரட்டி வைத்திருந்த தவ வல்லமையை கொடுத்து எனக்கு கர்மவினைகளிலே இருந்து விடுதலை கொடுப்பார் என்று கருதி இருக்கிறார்கள். கர்மவினைகள் அனுபவித்து தொலைக்கக்கூடியவையே அல்லாது மற்றொருவர் ஆசீர்வாதம் செய்து தீர்த்து வைக்கக்கூடியது அல்ல. ஆலய வழிபாடுகளை செய்வதிலே என்னுடைய கர்மவினைகள் தீரும் என்று நம்புவதும், சித்தர் வழிபாடு செய்வதால் கர்மவினைகள் தீரும் என்று நம்புவதும் முழுக்க தவறான அபிப்பிராயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குருமார்களை சந்திக்கும் போது அவர்கள் நமக்கு தேறுதலான வார்த்தைகளை சொல்லி, அஞ்சாதே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இன்ப துன்பங்கள் எல்லாம் கர்மவினை காரணமாக வந்தது. யோக பயிற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் புதிய கர்மவினைகள் ஏற்படாது. முந்தைய கர்மவினைகளும் கூட மெல்ல மெல்ல உன்னை விட்டு நீங்கிவிடும். நீ தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்திற்கு ஆளாவாய் என்று வழிகாட்டுகிறார்கள். வழிகாட்டினாலும் கூட கர்மவினைகளை தெய்வம் தீர்க்கும் அல்லது என் குரு தீர்ப்பார் என்று கருதியபடியாக ஒருவன் இருந்துவிட்டால் நிச்சயமாக அவனால் வெற்றி காண முடியாது. இதைத்தான் வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொன்ன கருத்துக்களால் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய முயற்சி நிச்சயம் தேவையாக இருக்கிறது. என்னதான் இந்த உலகத்திலே கர்மவினைகளால் பிறவி எடுக்கப்பட்டு விட்டது என்பதை நாம் சொல்லி வந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு பிறவியிலும் மனிதர்களுக்கு பராபரத்தால் கொடுக்கப்படுகிறது என்பதை நம்ப வேண்டும். பராபரத்தால் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி எவ்வாறு கர்மவினைகளிலிருந்து விடுதலை பெறுவது என்பதை குருமார்கள் மூலமாக கேட்டு அறிந்து பயணித்து வெற்றி காண வேண்டும். இதைத்தான் ஸ்ரீராமனுக்கு வசிஷ்டர் சொன்ன அறிவுரை. மீண்டும் அடுத்த பதிவிலே வேறு தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.